Hey guys, welcome back. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வீட்ல இருக்க எல்லா பொருளுமே நான் ஆன்லைன்ல தாங்க வாங்கியிருக்கேன் நிறைய. அந்த ஆன்லைன் ஷாப்பிங்கோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி நான் டீட்டெயிலா உங்களுக்கு சொல்ல போறேன். எந்தெந்த பொருள் எந்த விலைக்கு வாங்கினன்றதையும் சொல்ல போறேன். வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் கிச்சன்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். கிச்சனுக்கு போலாம். கிச்சன்ல பெரிய பொருள்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷினுங்க. வாஷிங் மிஷின் வந்து 6.5 kg 14,000 flipkartல வாங்கினேன் இதை. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த டப்பாங்க இருக்கு பாருங்க, இந்த ஸ்பைசி ரேக் இது. இதை வந்து ஆன்லைன்ல தான் ஆர்டர் போட்டேன். நிறைய காலியா இருக்கும், அதெல்லாம் ஃபில் பண்ணணும் மறுபடியும் வாங்கி. இங்க பாருங்க, இங்க வந்து பவுடர் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இங்க வந்து கீழே வந்து ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து 199க்கு shopsyல வாங்கினது. அப்புறம் இந்த டப்பாங்க வந்து பாத்தீங்கன்னா 12 பீஸ் இருக்கும். இதுவும் amazonல வாங்கினேன் இதை. இது வந்து எவ்வளோன்னா 220. அப்புறம் இந்த மாதிரி ஒரு டப்பா இருக்கும், அது காமிக்கிறேன் பாருங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு 6 வாங்கியிருக்கேன். இது வந்து flipkartல வாங்கினது. இது வந்து 230 ப்ரைஸ் நினைக்கிறேன். இதுவும் ஆன்லைன்ல தான் போட்டது. அப்புறமா அரிசி கொட்டி வச்சிருக்கோம் இல்லையா டப்பா, இந்த அரிசி டப்பா இது வந்து 3 டப்பா வரும். இன்னொன்று வந்து உள்ள எங்கேயோ இருக்கு. இந்த 3 பீசஸ் வந்து 350ன்னு சொல்லிட்டு வாங்கினேன். 5 kg, 2 kg and 1 kg. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த புது இந்த வேற வீட்டுக்கு வந்த பிறகு வாங்கினது இது. இது வந்து கரண்டி எல்லாம் போடுறதுக்காக இந்த ஸ்டாண்டு ஆன்லைன்ல வாங்கினேன். இது வந்து 100 ருபீஸ் தான் இது. அப்புறமா இங்க பாத்தீங்கன்னா இது குட்டி டப்பா. இதுல கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் எது எது நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கெல்லாம் தேவையானதோ அதெல்லாம் இதுல போட்டு வச்சிருக்கேன். இதுவும் வந்து 145 நினைக்கிறேன். இது ஆன்லைன்ல தான் வாங்கினது flipkartல. அப்புறம் இங்க இந்த ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா இது வந்து உப்பு இதெல்லாம் வச்சிருக்கேன். இங்க மிளகாத்தூள் அதெல்லாம் வச்சிருக்கேன். இதுவும் வந்து ஆன்லைன்ல தான் வாங்கினது. இது வந்து flipkartல வாங்கினேன். இதோட ரேட் வந்து I think எவ்வளோன்னா 127 நினைக்கிறேன். அப்புறமா இதுவும் இதோட ரேட் பாத்தீங்கன்னா 145. ரெண்டு வரும் இதுல. ஒன்னு இங்க இருக்கு, ஒன்னு எங்க மாமியார் வீட்டுல இருக்கு. அப்புறமா அவள் தாங்க இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் வாங்கினது அவ்வளவுதான். கிச்சனை பொறுத்த வரைக்கும் நான் இப்ப காமிச்சேன் இல்லையா, இந்த பொருள் எல்லாம் தான் ஆன்லைன்ல வாங்கினது. நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து என்ன இருக்குன்னா ஹாலு. ஹால்ல போய் பார்க்கலாம் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்றது. இதுதான் எங்க வீட்டோட மொத்த ஹாலே, அதை பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டிவிக்கு வாங்க. இந்த டிவி பாத்தீங்கன்னா MI TV தான், 43 இன்ச்சஸ். அப்ப வந்த புதுசுல வாங்கினது இந்த டிவி. எவ்வளோன்னா 29,999 ஒன்லி. அதாவது flipkartல ஆர்டர் போட்டது. அப்புறம் இந்த வால் ஆர்ட்ஸு, இந்த பிளான்ட்டு, ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு, அப்புறம் இங்க தொங்குது பாத்தீங்களா இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு, இது எல்லாமே சேர்த்து காம்போவா இருந்துச்சு. அது எல்லாமே சேர்த்து 350 என்னவோ வந்துச்சு, அதை போட்டிருக்கேன். அப்புறமா இந்த சைடு பாத்தீங்கன்னா இது பூஜை ரூம், இது எதுவும் இல்லை.
இந்த பொம்மை பாத்தீங்கன்னா பாப்பாக்கு பர்த்டே கிஃப்டா வந்தது. இதுவும் அவங்க ஆன்லைன்ல தான் போட்டு வாங்கியிருக்காங்க. வீட்டுக்கே வந்துச்சு, கொரியர் பண்ணியிருந்தாங்க. இதுவும் meeshoல வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த பொம்மைய. இது வந்து 5 ஃபீட்டு பெருசா இருக்கும். அதை மடக்கி உட்கார வச்சிருக்கோம் அட்ஜஸ்ட் பண்ணி. அதுக்கப்புறம் இந்த சைடு பாத்தீங்கன்னா இது ஊஞ்சல். இந்த ஊஞ்சலோட ரேட் வந்து 2790 நினைக்கிறேன். இது amazonல வாங்கினேன். கூடவே இதையும் கொடுத்தாங்க. அப்புறம் இதுல பெட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, இது அட்டாச்டே வந்தது அப்படியே. இது வந்து எப்படின்னா பசங்க வந்து ஒரு தடவை பக்கத்து வீட்டுல போய் ஊஞ்சல் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் கேட்டு கேட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது. ஸோ நம்மளே வாங்கிடலான்ட்டு வாங்கி மாட்டியாச்சு இந்த ஊஞ்சலை. அப்புறம் அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இது என்னோட ஃபேவரட் ஸ்டூல். இது வந்து 2 பீஸ் வாங்கினேன். ஒரு பீஸே வந்து 250 நினைக்கிறேன். 2 வாங்கினேன். இது எதுக்குன்னா அங்க கிச்சன்ல சமைச்சிட்டே இருப்பேனா, வேர்த்து ஊத்தும். கரெக்டா ஃபேனுக்கு நேரா போட்டு இதே மாதிரி தள்ளிட்டு இப்படி போட்டு இப்படி உட்காந்துப்பேங்க. உட்காந்துட்டு டிவி எனி டைம் ஓடிட்டே தான் இருக்கும் வீட்டுல. டிவி பார்த்துக்கிட்டே அப்படியே கொஞ்ச நேரம் உட்காருவேன். குழம்பு தாளிக்கிறதா இருந்தாலும் சரி தாளிச்சிட்டு வந்து உட்காந்துப்பேன். சாப்பாடு வச்சுட்டு வந்து உட்காந்துப்பேன். அந்த மாதிரி வேலை செய்யும் போது கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்னா இதுல உட்காந்துப்பேன். இதுல டேக் என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து அப்படியே ஓப்பன் ஆகும். இந்த பாத்தீங்களா, இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். பசங்க சும்மா இல்லாம எதையாவது ஒண்ணு உள்ள போட்டுட்டு அடிக்கடி ஓப்பன் பண்ணிட்டே இருக்காங்க. அதனால அது ஓப்பன் பண்ணாம இருக்கணும்ட்டு டேக் போட்டு கட்டி வச்சிருக்கேன். அப்புறமா இந்த சைடு பாத்தீங்கன்னா இது சாம்சங் ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜை வந்து ஆன்லைன்ல தான் வாங்கினேன். இங்க பாருங்க, உள்ளெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. ஃபுல்லா வாட்டர் can தான் இருக்கும் ஃப்ரிட்ஜில். இந்த ஃப்ரிட்ஜு ஆன்லைன்ல தான் வாங்கினேன். இது வந்து amazonல ஆர்டர் போட்டது. ரேட் வந்து 17,900 நினைக்கிறேன். டபுள் டோர் வாங்கலான்னு இருந்தேன். பட் ஆனால் மேலேயும் ஓப்பன் பண்ணின்னு கீழேயும் ஓப்பன் பண்ணிட்டு நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால வந்து சிங்கிள் டோராகவே வாங்கிட்டேன். அப்புறமா அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இதுக்கு மேல ஒரு கவர் இருக்கும். அந்த கவர் வந்து கிழிஞ்சிருச்சு. இந்த ரேக்கு இது வந்து ஹஸ்பண்ட் யூஸ் பண்ற டெய்லி ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்க போட்டு வச்சிருக்கேன், எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் ரிங் லைட்டு, இதுவும் ஆன்லைன்ல வாங்கினது. இது flipkartல வாங்கினேன். இது வந்து amazonல வாங்கினது. இதோட ரேட்னா 240 நினைக்கிறேன். இது ஆஃபர்ல இருந்துச்சு, அப்பதான் போட்டேன். 6 ஷெல்ஃப் இருக்கும் மொத்தமே. இது ரிங் லைட் வந்து 599 699 நினைக்கிறேன், amazonல போட்டது. இவள் தான் இந்த பக்கம். அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா எங்க பெட்ரூம் இருக்கு. பெட்ரூம்ல என்னென்ன பொருள் இருக்குன்றத காட்டுறேன். இவனுக்கு அதே வேலை தாங்க, சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டே போனை பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா முதல்ல இந்த கட்டில், இந்த கட்டிலே ஆன்லைன்ல தாங்க வாங்கினேன், flipkartல. அப்ப நான் வாங்கும்போது ப்ரைஸ் வந்து 12,000. 2,000 எக்ஸ்ட்ரா எதுக்குன்னா இந்த டிசைனுக்காக 2,000 எக்ஸ்ட்ரா வந்தது. அப்புறமா இந்த பெட்டு வந்து பக்கத்துல இருக்க கடையில தான் வாங்கினேன். இந்த ஃபிட்டட் பெட்ஷீட் இது amazonல போட்டேன்.
240 நினைக்கிறேன். இது amazonல போட்டது. அப்புறமா ஏசியும் amazonல போட்டது. இது வந்து ப்ரைஸ் வந்து 30,000 கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டெபிளைசர் அதெல்லாம் தனியாக வாங்கினது. இது பேனசோனிக் ஏசி, 1.5 டன் இல்லை, 1 டன் தான் இது. இது பெட்ரூம் வரைக்கும் சரியா இருக்கும். அப்புறமா இந்த ஸ்க்ரீன் வந்து 6 பீசஸ் வாங்கினேன். 6 பீசஸ் சேர்த்து 600 என்னவோ சம்திங், 650 நினைக்கிறேன். 6 பீஸ் இருக்கும். அந்த சைடு ஃபுல்லாக போட்டிருக்கேன், இங்கே ஒன்று போட்டிருக்கேன். அப்புறம் அந்த சைடு ஃபுல்லாக, ஏன்னா ஷெல்ஃபு உள்ளே வந்து ஷெல்ஃபு, பசங்க ட்ரெஸ்ஸு, என் ட்ரெஸ்ஸு எல்லாம் இருக்குது. அது தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு இந்த சைடு ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிருக்கேன். இவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் இருக்க பொருளுங்க எல்லாம். எல்லாமே ஆன்லைன்ல தான் வாங்கியிருக்கேன். முக்காவாசி பொருள் வீட்டில் ஃபுல்லாக ஆன்லைன்ல இருக்கிறது தான். எல்லாரும் திட்டுவாங்க தான், ஆன்லைன்ல எல்லாம் ஆர்டர் போடாத, கண்ணு முன்னு தெரியாம எல்லாத்தையும் நீ ஆர்டர் போட்டுற அப்படின்னு. அந்த திட்டெல்லாம் சகிச்சுக்கிட்டு அதையும் டெலிவரி கொடுத்தோடனே அவங்க இன்ஸ்டாலேஷனுக்குலாம் ஃபோன் பண்ணி அது நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு பயத்தோட நம்ம வந்து வாங்கியாச்சு. வாங்கி நல்லாவே ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, எல்லா பொருளுமே நல்லா இருக்கு. இதோட டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து ஷாப்பிங் பண்றது என்னென்ன ஆப்னா flipkart, Amazon, meesho, shopsy. இந்த ஷாப்ஸிலையும் மீஷோலையும் நிறைய ட்ரெஸ்ஸஸ் தான் வாங்கியிருக்கேன். flipkart, amazonல தான் இந்த மாதிரி பொருள் எல்லாம் வாங்கியிருக்கேன். இந்த பொருளோட டீடைல்ஸு, எதுல வாங்கினா நல்லா இருக்கும், எப்ப ப்ரைஸ் வந்து கம்மி ஆகும், எது எது எந்தெந்த ப்ரைஸ்ல வருது அப்படின்ற டீடைல்ஸ்லாம் பார்ட் 2ல பார்க்கலாம். இப்ப டாடா, பாய் பாய்.